அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றும் நாளையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக அடுத்த மூன்று மணி நேரத்தில் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய சலுகைகள் பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் நான்குக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழையும் ஆறுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது முக்கிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. அதன்படி தமிழகத்தில் கோடை வெப்பம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் பொதுமக்கள் வெயிலில் அவதிப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக தமிழகத்தில் பகல் நேரங்களில் மக்கள் வெளியே வர முடியாத அளவுக்கு வெப்பநிலை உயர்ந்து கொண்டே வருவதாக அறிவிக்கப்பட்டனர். எனினும் சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தில் இன்றும் நாளையும் மழைக்கு வாய்ப்புள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இது குறித்து வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தென் இந்திய பகுதியில் மேல் வளிமண்டல கீழடுக்கில் காற்றின் திசை மாறுபடும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் இன்றும் நாளையும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் ஒரு சில இடங்களிலும் காரைக்கால் பகுதியில் குறிப்பாக தமிழகத்தில் மிதமான மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழையும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அடுத்த மூன்று மணி நேரத்தில் தமிழகத்தில் நான்குக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கட்டாயம் மிதமான மழை பெய்யக்கூடும். அதன்படி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், சிவகங்கை ஆகிய நான்கு மாவட்டங்கள் காலை பத்து மணிக்கு மேலாக தமிழகத்தில் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் படிப்படியாக வெயிலின் தாக்கம் இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.